கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பொறுத்தவரை நம்முடைய தலைவர்கள் இந்த நாம் காவிரி டெல்டா மாவட்டத்திலே இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக, பட்டியல் சாதி மக்களுடைய பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக வீரியமிக்க போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட மகத்தான தலைவர் தோழர் பி சீனிவாசராவ் அவர்கள். அதை போலவே தமிழ்நாட்டில் தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் ஏ பாலசுப்ரமணியம், தோழர் எம் ஆர் வெங்கட்ராமன், தோழர் மணலி கந்தசாமி, தோழர் ஜீவானந்தம் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள், அதே மாதிரி தஞ்சை என் வெங்கடாசலம் உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் பட்டியல் சாதி மக்களுடைய விடுதலைக்காக ஒடுக்குமுறைக்கு எதிராக வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட மகத்தான படைவரிசை அது. ஆனால் அவர்கள் யாரும் பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் அல்ல. இப்போது நான் பட்டியலிட்ட எல்லா தலைவர்களுமே முற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் தான் இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக தான் பிறந்த சாதியை எதிர்த்து அந்த போராட்டத்தை களத்திலே நடத்தி வெற்றி கண்டவர்கள். இந்த வரலாறு தான் தொடர வேண்டும். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வதற்காக இந்த மாநாட்டுக்கு வந்ததனுடைய அடிப்படையான நோக்கமே, நம்முடைய இந்த பாரம்பரியம், நம்முடைய இந்த வரலாறு மேலும் வலுவாக தமிழகத்திலே தொடர வேண்டும். மார்க்சிஸ்டுகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே, முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே, பட்டியல் சாதியினர் அல்லாத சமுதாயத்திலே பிறந்திருக்கிற நம்முடைய தோழர்கள் எப்படி நம்முடைய மறைந்த தலைவர்கள் இந்த பாரம்பரியத்தை முன்னெடுத்தார்களோ அதை போல நம்முடைய தோழர்கள், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தோழர்கள் எங்கே சாதிய ஒடுக்குமுறை நடைபெற்றாலும் நான் போய் முன்னால் நிற்பேன் என்கிற முறையில் நம்முடைய தோழர்கள் களத்துக்கு வர வேண்டும். தான் பிறந்த சாதியை எதிர்த்து போராடுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. தான் பிறந்த ஒடுக்குமுறையை மேற்கொள்ளுகிற நம்முடைய தன்னுடைய சாதியை எதிர்த்து போராடுவது என்று சொன்னால் உற்றார் உறவினரை பகைத்துக் கொள்ள வேண்டும். நல்லது கெட்டதுக்கு வரமாட்டார்கள், நம்மை மதிக்க மாட்டார்கள், சாதி கெட்டவன் என்று ஏசுவார்கள். இப்படி எல்லா விதமான இழிவுகளுக்கும் நாம் உள்ளாக வேண்டும். அதையெல்லாம் தாண்டி சக மனிதர்களை பாதுகாப்பது என்பதுதான் ஒரு கம்யூனிஸ்டுடைய அடிப்படையான கடமை என்கிற முறையில் நாம் களத்திலே நிற்க வேண்டும்.